நாக்குக்கு ருசியா மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டது ஒரு குத்தமா, அதுக்காக நம்ம அடுப்பு பற்ற வைக்க சொல்லிச்சே. ஐயோ, இந்த அடுப்பு எரிய மாட்டேங்குதே. வீட்டில் நம்ம சிலிண்டர் இல்லாத மாதிரி அடுப்புல மீன் குழம்பு வச்சாதான் ருசியா இருக்கும்னு சொல்லி அடுப்பு பற்ற வைக்கிறது. கடவுளே, ஒரு வழியா பத்திக்கிச்சிட்டியம்மா. ஏக்கா அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. இது வரேன்டி, சீக்கிரமா சீக்கிரமா, அடுப்பு தீ போதே. ஏண்டி அடுப்பு கொஞ்சம் அப்படிதான் தள்ளி பத்த வைக்கிறதுனாடி, மரத்து பக்கத்துலயே பத்த வச்சிருக்கிற. இங்கதான் மேல இருக்க, அந்த பக்கம் வெயிலா இருக்குதே. சோம்பேறி கழுதியாச்சு நீ. இதுக்கு பாவன் வேலை செஞ்சு கொடுத்தா வாயை பத்தியா? இந்த சட்டியை முதல்ல அடுப்புல போடு. ஏக்கா சட்டி அடுப்புல போடுறது சரி, வெங்காயத்தக்கெல்லாம் கட் பண்ணிட்டியா மீன் குழம்புக்கா? ம், கட் பண்ணி வச்சுட்டேன். ஆமா, மீன் குழம்பு வைக்கிறமே, அதுக்கு மீன் இருக்கா? என்ன மீன் இல்லாம தான் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பு பத்த வச்சு உட்காந்துக்கியா? இல்லக்கா, நீ எப்போ மீன் வாங்க நான் பார்க்கவே இல்லையே. காலையிலேயே உங்க மாமா சந்தைக்கு போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. மீன் கழுவி வச்சிருக்கேன் ரெடியா. பார்ப்பா. ஆ, அவ்வளோ சுறுசுறுப்பா வேலை செய்றீங்களா? சரி, சட்டி கொடு முதல்ல, அடுப்பு தீ போய் எனக்கு. இந்தா வை, நீயே வச்சிரு அப்படியே உன் கையால. ம், சட்டி காயத்துக்குள்ள எண்ணெய் கடுகு வெங்காயத்தை கல்ல எடுத்துட்டு ஓடியா. ஆ, எடுத்துன்னு வரேன். நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு வடகம் போட்டா வச்சுக்க, மீன் குழம்பு அப்படி வாசனையா இருக்கும். வடகம் வச்சிருக்கியா? ஆ, அம்மா கொடுத்து அனுப்பிச்சாங்க, ரெடி இருக்குடி. எங்க வீட்டுல எப்பயோ கலையை போச்சு, நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். சரி சரி போடு, மீன் குழம்புல போடு, வாசனையா இருக்கும். இந்த வாட்டி நம்மளே போட்டோம்னாக்கா வீட்லயே வெங்காயம் வாங்கலாம் வாங்கி வடகம். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா வெங்காயம் விலை கம்மியாக தான் விற்கும். வெங்காயம் போடலாம் வாங்கி நல்லா வெயில் காயும் போது போட்டு வச்சுக்கணும். ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவு வெங்காயம் வடகம். ம், போட்டுக்கலாம் போட்டுக்கலாம், வெயில் காலம் வரட்டும். ஏன் இப்போ போடக்கூடாதானே? இங்கே ஒரே பனியா இருக்குதடி, இப்போ எப்படி போட முடியும்? நல்லா சுரியல் வெயில் காலம் பத்தியா, பங்குனி சித்திரையில அப்போ போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஓ, இப்போ போட்டால் பூனை பத்துருமா? ஆமா ஆமா, இப்போ இருக்க வெயில் பத்தாது நமக்கு. மணி வேற ஆச்சுடி, மாமாக்கு வேற ஒரு மணிக்கெல்லாம் சாப்பாடு வேற கொடுத்து அனுப்பணும். ஏதாவது சாப்பாடு கொடுத்து அனுப்பணுமா? ஏன் வந்து சாப்பிட மாட்டாரா? வெயில தூக்கின்னு ஓடுவியா ஜிங்கு ஜிங்குன்னு? நான் போலடி, வாடி வீட்டில் தானே இருக்கா, அவ கிட்ட கொடுத்து வச்சுக்க, சைக்கிள் போய் கொடுத்துட்டு வந்துருவா. ஸோ என்னதான் இருந்தாலும் வீட்டில் தட்டில் போட்டு திருப்தியா மீன் குழம்பு ஊற்றி மீன் வச்சு சாப்பிட்ற திருப்தி வருமா? வீட்டில் வந்து சாப்பிட சொல்லுமா பாப்பா. அப்படி யார் இப்போ லைன் கட்டி நிற்கிறாங்களா கடையில்? மதியான டைம்ல ஈ ஓட்டி தானே பாரு. முடிஞ்சா வரேன்னு தான் சொன்னாரு. நான் தான் சொன்னேன் வாணிக்கிட்டே சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிடறேன் சொல்லிட்டு. நீ வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டியா? மயமா இவகிட்ட பேசி பேசி சட்டி காஞ்சி போச்சு, எண்ணெய் ஊத்தி இருந்தாலும் சூடாயிருக்கும். பேசி பேசி வேலையை கெடுக்கிறா. வரும்போது சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தா எடுத்துன்னு வா. எப்ப பாரு திங்கிறதுலயே தான் இருப்பியா? பசிக்குதுல? காலையில ஆறே ஆறு பூரி சாப்பிட்டேன். அதோட வந்து இங்க உட்காந்து பசி எடுக்காதே எனக்கு. இப்போ போ வீட்டில் எதனா ஸ்நாக்ஸ் இருந்தா எடுத்துன்னு வா, முறுக்கு. ஐயோ முறுக்கு வேணாம் வேணாண்டியம்மா, தீபாவளிக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு சத்து போச்சு. பத்தாவது அண்ணா வீட்டில் வேற கொடுத்தாங்க, அதுவே இன்னும் கிடக்குது எங்க வீட்டில். முறுக்கு மட்டும் வேணாம், மற்ற வேற எதுனாலும் எடுத்துன்னு வா. முறுக்கு தான் இருக்குது, அதான் எடுத்துன்னு வருவேன். அது வேணாம் சொல்லிட்டல, வேற எதுவும் இல்லை எங்க வீட்டுல. வேணும்னே அதே எடுத்துட்டு வராதுக்கா, மூஞ்ச அடிச்ச மாதிரி இருக்குது. கனவுலாம் கூட முறுக்கு முறுக்கா வருது. ஏண்டி எங்க தாண்டி இருக்குதே?
ஏக்கா,
ஆ வாங்கடி வாங்கடி.
உன்னை தேடி உங்கள் வீட்டுக்கு போனேன், உங்கள் மாமியார் தான் இருந்தது. அதான் சொல்லிச்சு அவங்க அக்கா வீட்டில் இருக்குது ராதிகா, அங்கே போய் பாருங்கன்னு.
என்ன விஷயம் என்ன தேடி வீட்டு வரைக்கும் போயிருக்கீங்க? ஒன்றும் இல்லைக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹோட்டல் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறோம். அதுக்கு காய்கறிலாம் கொஞ்சம் நீ வாங்கிட்டு கொடுப்பியா, கம்மி ரேட்டில் கொடுப்பியான்னு கேட்கலாம் சொல்லிட்டு தான் வந்தோம். நல்ல விஷயம் டி, ஹோட்டல் ஆரம்பிக்க போறீங்களா? பரவாயில்லையே.
அதாக்கா, அதுக்கு ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு காய்கறிலாம் அஞ்சு அஞ்சு கிலோ தேவைப்படும். எங்களுக்கு வாங்கி வந்து கொடுத்துறியா, இல்லை நாங்களே போய் வாங்கிக்குவா?
என்ன இந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே காய்கறி நான் தான் வாங்கி வந்து கொடுக்குறேன், நான் தான் சப்ளை பண்ணுறேன்.
உங்களுக்கு வாங்கி வந்து கொடுக்க மாட்டேனா?
நான் ஹோட்டல் ஆரம்பிச்சுட்டு நாங்கள் ரொம்ப பிஸி ஆகிடுவோம். எங்களால் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்து இருக்க முடியாது, புரியுதா? அதனால தான் உங்ககிட்ட கேட்கலாம் சொல்லிட்டு வந்தோம்.
கண்டிப்பாக வாங்கி கொடுக்கண்டி. ஆனால் மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ரேட்டு கொடுக்கக்கூடாது. ஒரு ரெண்டு ரூபா கம்மி பண்ணி தான் கொடுக்கணும், புரியுதா? ஏடி நான் ஏற்கனவே கம்மியாக தான் விற்கிறேன் காய்கறிலாம். நான் ரேட் அதிகமாக எப்போ விற்றுருக்கேன்னா மற்றவங்களுக்கு எப்படியோ எதுவும் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு மற்றவங்களோட ரெண்டு ரூபா கம்மியாக கொடுக்கணும். சரிடி அம்மா தரேன். நீங்கள் உங்கள் சொந்த காலை நின்று முன்னேறணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணாமல் போயிடுவேண்ணா. சரி, எப்போ ஹோட்டல் திறக்க போறீங்க?
இப்போ தாக்கா இடம் பார்த்துன்னு இருக்கோம். இடங்க பார்த்துட்டு அப்புறம் சொல்கிறோம்.
அடியே இன்னும் இடமே பார்க்கலையா நீங்க? ஆமாக்கா, குறைஞ்ச விலைக்கு எங்க கடைக்க சொல்லிட்டு பார்த்துருக்கோம். சொந்தமாக வாங்க போறீங்களா கடையை? இல்லக்கா இல்லக்கா, சொந்தமாலாம் வாங்க போறது இல்ல. ஒரு காலி இடம் கட்டிச்சு வச்சுக்கேன், அதில் ஒரு கூரையை போட்டு அதில் ஹோட்டல் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். ஆரம்பிக்கிறது மெயினான இடத்துல ஆரம்பிங்க, ஒரு ஸ்கூல் பக்கத்தில் அந்த மாதிரி. அப்போதான் வியாபாரம் நல்லா நடக்கும். டொக்கில் ஆரம்பிச்சிங்க வச்சுக்கேன் ரொம்ப கஷ்டம்.
அதான் தான் ஸ்கூல் பக்கத்தில் தான் பார்த்துன்னு இருக்கோம்.
ஏண்டியா கடையை வாடகை எடுத்துட வேண்டியதாண்டி. ஸ்கூல் பக்கத்தில் நிறைய கடைங்க காலியாக இருக்குதுடியே.
ஏக்கா கடைலாம் வாடகை எடுத்துன்னா ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கேட்பாங்க. மாதம் வந்து வாடகை வேறு தரணும், ரொம்ப கஷ்டம். இதுவே நம்ம தரையே வாடகைக்கு எடுத்துட்டு வச்சுக்க, நம்ம கூரையை போட்டுக்கலாம். தரைக்கு மட்டும் வாடகை கொடுத்தா போதும்.
ஆமாம், கம்மியாக வரல அப்போ காசு வர வருமானத்தை வாடகைக்கு கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? ம் நல்ல பிளான் பண்ணி தாண்டியம்மா பண்ணுறீங்க. அம்மா திடீர்னு ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? எத்தனை நாளைக்கு தண்டை சொல்ல சுற்றி இருக்கிறது?
ஆமாம், நீலாம் வந்து காய்கறி விற்று சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட, நாங்களாம் சும்மா சுற்றி இருந்தா எப்படி சொல்லு?
ஏண்டி எங்கள் வீட்டுக்காரர் பெயிண்ட் அடிக்கிற வேலை செய்கிறாரு, எங்களுக்கு வருமானம் கம்மியாக இருக்குது. உங்கள் வீட்டுக்காரங்களாம் ஆஃபீஸில் தாண்டி வேலை செய்கிறாங்க, நிறைய வருமானம் வருதுல்ல. அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு குறை? நான் தான் அவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிச்சானோ, எங்களுக்குன்னு ஒரு பத்து ரூபாய் தராங்களா? ஏன் உங்கள் வீட்டுக்காரர் சம்பளம் வாங்கி கொண்டு தானே கொடுக்குறாரு? ஆ கொடுக்குறாரு கொடுக்குறாரு. மளிகை சாமானுக்கு இவ்வளோ, காய்கறிக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பார்த்தா கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா கொடுத்தாதே நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ண முடியும். ஒரு துணிமணி வாங்கணும், ஒரு நகை நட்டு வாங்கணும், நமக்கு பிடிச்ச சாப்பிட்றதுக்கு வாங்கணும் அப்படின்னா எங்கே போகிறது காசுக்கு?
ஆமாம், அதுக்கு போய் கேட்டால் எதுக்கு தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணுற? ஒரு பொங்கல் தீபாவளி கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூபா கொடுத்து ட்ரெஸ் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ஒரு சினிமாவுக்கு போனோம், ஒரு பீச்சுக்கு போனோம், ஒரு பார்க்குக்கு போனோன்னா எங்கன்னா காசு தராங்களா? அவங்களாம் எனக்கு கூட்டின்னு போகிறாங்களா? அன்றைக்கி அவங்க பின்னாடியே குரங்கு மாதிரி உட்காந்து போக வேண்டியதாக இருக்குது. இதே நம்ம சம்பாதிச்சுனா நம்மக்கிட்ட காசு இருந்தால் இஷ்டத்துக்கு நம்ம சுற்றலாம்ல.
ஓஹோ, பணம் சம்பாதிக்கிறது இப்போ செலவு பண்ணுறதுக்கு தான்.
ஆமாம், மண்ணம் போல் செலவு பண்ண தேவையில்ல.
நேடி இது நான் கூட ஏதோ குழம்பு தான் வச்சிருக்காங்க போல, கொதிக்குது நினைச்சாவே காலி சட்டி வச்சிருக்கீங்க. இப்போ தானே குழம்பு வைக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். என்ன வரையும் காலி சட்டி தான் இருக்குதே. இரு இரு, இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கவே ஆரம்பிக்க போகிறோம்.
என்ன குழம்புக்கா சட்டியில் வைக்கிறீங்க?
சட்டியில் வைக்கிறாங்கன்னாலே ஸ்பெஷல் குழம்பா தான் இருக்கும். மீன் குழம்பு தாண்டி வைக்க போகுது எங்க அக்கா.
ஐயா மீன் குழம்பா? கோமதி அக்கா வைக்கிற மீன் குழம்பு நாலு தெரு வரைக்கும் மணக்குமே. கொஞ்சம் சாப்பிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு போக வேண்டியதான். நல்ல நேரத்துக்கு தான் வந்துருக்குறோம் இங்கே.
ம் இவ்வளோங்க எப்போ வந்தாலுங்க தெரியலையா? ஏண்டி கொஞ்சம் வழி விட்டு நிற்க கூடாதா? ஆமா ஆமா, அடுப்பு தீ போது சீக்கிரமா எடுத்துன்னு ஓடிய ஓடிய.
எங்கடி குரல் மட்டும் கேட்குது, ஆளையே காணா?
கீழே பாடிங்க.
இங்கே இருக்கியா? கொஞ்சம் ஹைட்டாக வளரக்கூடாது.
ஆமா வளர்றாங்க இனிமே. தள்ளு தள்ளு, அடுப்பு தீ போதே. தீ வேற காஞ்சி போச்சு.
ம் சீக்கிரம் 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 ஆகட்டும்.
ஏண்டி நீ ஏறி வாய் பார்த்து உட்காந்துக்க, சீக்கிரம் போடுறீ. ஆ குடு குடு. ஏக்கா என்ன ஊத்தவே இல்லையே? ஏண்டி குழம்பு கடைசியா தாளிச்சுலாண்டி, மணி ஆகுதுடி. மணி ஆகுதுன்னு தலைக்காமே குழம்பு சாப்பிடுவியா? அதான் சொல்றேன், மேல ஆசை தாளிச்சுக்கலாம். நம்ம ஒண்ணு பண்ணு, அம்மா முக்கியமே புளியெல்லாம் கூட்டி மிளகாத்தூள்லாம் போட்டு அப்படியே கரைச்சி வெங்காய தக்காளி போட்டு வைக்குமே, அந்த மாதிரி வைக்க போறியா? ஆமா ஆமா, புளி கரைச்சி வச்சிருக்க அந்த ஊத்துறேன்.
சரி நம்ம உட்காரலாம்.
வீட்டுக்கு வந்தவங்கள வாங்க உட்காருங்க எதுனா சொல்லுதா பத்தியா?
ஆமா ஆமா, ஆள் ரொம்ப மாறி போச்சு போல, பணம் ரொம்ப அதிகமாகி போச்சு போல இருக்குது. என்ன நீங்க ரெண்டு பேரும் என்ன விருந்தாளியா? உங்களை வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லணுமா? இங்க பக்கத்துல தானே இருக்கீங்க, நாலு வீடு தள்ளி போனா உங்க வீடு. என்னமோ ஊர்ல இருந்து பஸ் பிடிச்சி வந்த மாதிரி இவங்களை வாங்க உட்காருங்கன்னு சொல்லணுமா?
பத்தியா? ஆயிரம் தான் இருந்தாலும் சொந்தக்காரங்களுக்கு தான் மதிப்பு மரியாதைனா, ஃப்ரெண்டுங்களுக்குலாம் மதிப்பு மரியாதை எதுவுமே கிடையாதுல.
உங்களை யார் மதிக்காம போனாங்க? சரி, உங்க ஆசையே கிடப்பானே, வாங்க உட்காருங்க. காஃபி சாப்பிட்றீங்களா, இல்லை சாப்பாடு சாப்பிட்றீங்களா, இல்லை டிஃபன் சாப்பிட்றீங்களா? ஆ சொல்லுங்க.
ம், இப்படி தான் கவனிக்கணும்.
சரி உட்காருங்க, குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன். என்னது வீட்டு விருந்தாளிங்களுக்கு தண்ணியா? ஒரு பழ ஜூஸு, காஃபி, பூஸ்ட், ஹார்லிக்ஸ் அப்படி வேறு எதனா ஒன்று போட்டு எடுத்துன்னு வா. ஏண்டி இங்கேனாலும் எங்கள் வீட்டுக்காருக்கு சாப்பாடு எதுவுமே கொடுக்கணும், மணி ஆகி போச்சு, நான் அவசரப்பட்டாங்க. இப்போ தான் ஹார்லிக்ஸ் போட்டு பூஸ்ட் போட்டு கொடுக்கணும். உட்காருங்க வரேன்.
பேசாமல் அது குடிக்க தண்ணி அதை எடுத்து வந்து கொடுத்துருக்குமா, அதையும் கற்றுக்கிட்டியா?
இரு இரு, குழம்பு வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான கொடுக்கும்.
எனக்கு குழம்பு மட்டும் கொடுத்தா போதும். ம் ம் கொஞ்சம் சாப்பாடு போட்டு இங்கே சாப்பிட்டுட்டு மீதி எத்தனை நைட்டுக்கு வீட்டில் வச்சு சாப்பிடணும். அக்கா மீனில் வறுக்க போகிறீங்களா?
தெரியலடி, மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன்னு சொல்லிச்சு, மீன் வறுக்க போதா இல்லைன்னு தெரியலையே.
சரி வரட்டும் வரட்டும் கேட்கலாம். அப்புறம் நீ என்ன அக்கா வீட்டு பக்கத்துலேயே வந்துட்ட, நல்லா ஜாலியாக இருக்க போல இருக்க.
ஏடி நானா இப்பயே வந்தேன்? நான் வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
எனக்கு இந்த மாதிரி ஒரு அக்கா இல்லை. அக்கா இருந்தால் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன்.
ஏன் எங்களாம் அக்காவை ஏற்றுக்க மாட்டியா? கூட பிறந்தாதான் அக்காவா?
அப்படியே சொல்கிற, அப்போ நீ எனக்கு அக்காவா?
ஆமாண்டி.
சரி, அப்போ பொங்கலுக்கு சீரில் என்னென்ன கொடுக்கணுமோ எடுத்து வந்து கொடுத்துருண்ணே. பாத்திரம், பண்டம், காய்கறி, கரும்பு ஒரு கட்டு எல்லாமே எடுத்து வந்து கொடுத்துரு.
அச்சோ, பேச்சுக்கு ஒரு வார்த்தை சொன்னா லிஸ்ட் போடுறாள்.
அப்புறம் பத்தாயிரம் ரூபாயில் ஒரு பட்டு புடவை, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்டு, என் குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கி வந்து கொடுங்க.
போதுண்டியம்மா போதும், பெரிய லிஸ்டே பண்ணி இருக்கு. சும்மா பேச்சுக்கு ஒரு அக்கான்னு சொன்னா இப்படியா? ஏக்கா பொங்கல் அரிசி அவங்க அண்ணன் வீட்டுல இருந்து எடுத்து வந்து கொடுத்துட்டாங்களா? இந்த பொங்கலுக்கு இன்னும் பாஞ்சு நாளைக்கு மேலே இருக்குதே. பொங்கல் நாளைக்குனா இன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அரிசி காய்கறி எல்லாமே வரும். உங்க அண்ணன் விவசாயம் பண்றதுனால உங்களுக்கு வருஷத்துக்கு அரிசி வந்துடுது, காய்கறி வந்துடுது, கரும்பு வந்துடுது, எல்லாமே வந்துடுது. எங்க அண்ணன் வீட்டில் ஒரு காசு மட்டும் கொடுத்துட்டு போயிறாங்க, நீங்களே வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு.
அதுக்கு தான் விவசாயியாக இருக்கணும்னு சொல்கிறது. அரிசி அவங்க வீட்டு நிலத்துலேயே விளையுது. வருஷத்துக்கு என்ன என்ன அரிசி தேவையோ மொத்தமாக எடுத்து வந்து கொடுத்துட்றாங்க.
ஆமாம், இல்லைன்னா மாதம் மாதம் அரிசி வாங்கினால எவ்வளோ காசு ஆகல?
ஒரு மூட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே விற்கிது. வருஷத்துக்கு கணக்கு போடுங்க, பத்து மூட்டை தராங்களா உங்களுக்கு, பன்னெண்டு மூட்டை தராங்களா?
பத்து மூட்டை தான் தராங்க. அதே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டின்னு இருக்கேன். இந்த வருஷத்தை ஒரு அஞ்சு மூட்டை எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கேன், தருவாங்களா என்னன்னு தெரியல.
நீ முக்கால்வாசி உங்கள் அக்கா வீட்டில் தான் உட்காந்து சாப்பிட்ற, உனக்கு எதுக்கு பதினஞ்சு மூட்டை அரிசியை?
ம் பார்த்தா எங்கள் அக்கா வீட்டில் உட்காந்து சாப்பிட்றேன்னு.
இன்னைக்கு கூட உங்கள் அக்கா வீட்டில் தான் உட்காந்துக்கிற.
இந்தியா சும்மா வந்தேன் நீ நானே இது மீன் குழம்பு விற்க போகிற கொஞ்சம் அடுப்பு பத்து வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் உட்காந்துருக்கேன்.
ஆஹா, இல்லைன்னா வரவே மாட்டேல. சரி, அந்த கதையை விட நீயாச்சும் உங்கள் அக்காவாச்சு. பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்து போகணும், என்னைக்கு போகலாம்?
ஏன்னா நானே சொல்லணும்னு நினச்சேன். இப்போ எங்கள் அண்ணன் வீட்டு கல்யாணம் வருதுல்ல.
என்னது உங்கள் அண்ணன் வீட்டு கல்யாணமா? பொண்ணு யாரு?
பொண்ணு மக்கா தாண்டி.
அப்போ உங்கள் அக்கா வீட்டு கல்யாணம்.
அதான் எங்கள் அக்கா வீட்டு கல்யாணம் எங்கள் அண்ணன் வீட்டு கல்யாணம் எல்லாமே ஒன்று தானே. போடு போடு அப்படி போடு.
ம், இனிமேல் கல்யாணம் விருந்துதா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு வந்து புடவை எடுக்கிறதுக்கு காஞ்சிபுரத்துக்கு போகலாம்னு சொல்லியிருக்கேன் எங்கள் அண்ணன். அப்போ போகும்போது பொங்கலுக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடுத்துன்னு வந்துடலான்னு இருக்கேன் நான்.
ஏன் எங்கெல்லாம் கூட மாட்டீங்களா புடவை எடுக்கிறதுக்கு?
ஏண்டி நாங்களே நிறைய பேர் இருக்கிறோண்டி, உங்களெல்லாம் வேற எங்கேருந்து கூட்டின்னு போகிறது? எங்கள் அண்ணனே வேற எங்களை கூட்டி என்ன கூட்டின்னு போகலாமா இல்லை மாட்டு வண்டியை கூட்டின்னு போகலாமான்னு இருக்குது. நீங்களும் வரீங்களா எங்கள் கூட? இந்த வெங்காயம் தக்காளி வேற தீஞ்சு போயிடும் போல இருக்குது. நான் தான் பண்ணது தெரியல, என்ன கூட ஊத்தாம போட்டு போய்க்கிட்டேதா. ஏக்கா சீக்கிரம் வா, புளி தண்ணி எத்தனை வந்து ஊத்துதுல. அது வந்துட்டு வந்துட்டுண்டி.
ம் குழம்பு நல்லா கொதி வந்தாலும் மீனை போட்டு இறக்கிட வேண்டியதா.
என்னக்கா மகா கல்யாணத்துக்கு புடவை எடுக்கிறதுக்கு போகிறீங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லை. எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதா?
ஏண்டி கூப்பிடலாம் தான் என்ன அதுக்குள்ளே அவசரப்பட்டீங்க நீங்கள்? பொறுமையாக நான் சொல்ல சொல்லிட்டால. ஏக்கா நம்ம அண்ணனே நம்மளை குட்டியல் லைட் மூலமாக நம்ம மாட்டு லைட் மூலமாக பார்த்துனுக்குது. இவங்களெல்லாம் எப்படி கொண்டு போவ?
பார்த்துக்கோ. ம் கதையை கேட்டுக்கோ நல்லா.
நம்ம அண்ணன் வந்து வண்டி வைக்கலன்னா நம்ம வண்டி வச்சுட்டு போகலாம் நிறையா.
ம் எங்கள் கோமதி அக்கானா கோமதி அக்கா தான்.
அப்போ நீ வந்து வண்டிக்கு வாடகை கொடுத்துட்டு போறியா? ஆமாம், நம்ம ஊரில் ஒரு வண்டி இருக்குல்ல, சீட்டு வேணே, அதை எடுத்துன்னு போகலாம். கீதா வருவா, ராணி வருவா, அதுக்கப்புறம் பெரிய பொண்ணு வருவா, இன்னும் பரிமாக்க வர வரோம். இவங்க எல்லாரையும் விட்டுட்டு நான் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது சொல்ல. நம்ம அண்ணன் நம்மளை மட்டும் தான் கூட்டிட்டு போற சொல்லியிருக்கு. அது சொல்லும், அதுக்கு வேற வேலை கிடையாது. நீங்க எல்லாருமே வாங்கண்ணே.
ஐயா ஜாலி ஜாலி.
ஏக்கா அண்ணன் திட்ட போதே. அண்ணன் என்ன திட்டுறது அண்ணன்? ஆ என் ஃப்ரெண்டுங்களை கூப்பிட்டு தான் வருவேன். திட்டினா அப்புறம் நான் பார்த்துக்கிறேன். நம்ம அண்ணனுக்கும் விருப்பம் தான் இவங்க எல்லாருமே வரணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அண்ணன் எதுவும் சொல்லாது விடு, அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்துக்கோ, கோமதி அக்காவே நம்ம எல்லாரையும் கூட்டின்னு போகலாம் அப்படின்னு சொல்லுது. இந்த ராதிகா எங்கன்னா கொஞ்ச நேரம் சும்மா இருக்குதடி, கெட்ட என்ன பிடிச்சதா இருக்குதடியா.
ஆமாம் ஆமாம், சரியான கெட்டன்னு பிடிச்சதா இருக்கும் போல இருக்குது.
சரிக்கா, என்னைக்கு போக போகிறீங்க?
புது வருஷம் ஆரம்பிச்ச உடனே போகலான்னு இருக்கோம். ஏக்கா கல்யாணத்துக்கு கூட வந்து வந்து மார்கழி மாசத்துல எடுப்பீங்க? தை பிறந்த பிறகு எடுக்கலாம்ல? தை பிறந்த பிறகுன்னா பொங்கல் கழிச்சு தான் போய் எடுக்கணும். ஆமாக்கா, நல்ல விஷயத்துக்கு எடுக்கிறது தை மாசமா பார்த்து எடுங்க, மார்கழி மாசத்துல எடுக்க வேணாம்.
ஏன் மார்கழி மாதத்தில் எத்தனை?
சொல்லுவாங்கடி, நல்ல விசேஷம்லாம் வந்து மார்கழி மாசத்துல பண்ண மாட்டாங்க. ஆமா கீதா சொல்றது சரிதான், பொங்கல் கழிச்சு போய் எடுத்துக்கலாம். ஐயோ நான் வேற புடவை எடுக்க போகும்போது தான் பசங்களுக்குலாம் வந்து பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு பார்த்தேன். நீ பொங்கல் கழிச்சு தான் போலான்னு சொல்ற. பொங்கலுக்கு ட்ரெஸ் நம்ம ஊர்லயே எடுத்துக்கலாண்டி. மாத்தி மாத்தி நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசு.
சரி, நம்ம ஊர்லேயே போயிட்டு துணி எடுத்துக்கலாம். எப்போ போகலாம்?
ஆமா, நியூ இயர்க்கு வேற ட்ரெஸ் எடுக்கணும். நியூ இயர்க்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது நடுவில் கேப். நீ நியூ இயர்க்குலாம் வேற ட்ரெஸ் எடுப்பீங்களா? பொங்கலுக்கு எடுக்கிறீங்களா போதாதா? ஆ நியூ இயர்க்கு எடுக்கணும். புது வருஷம் போறது புது ட்ரெஸ் போட தேவையில்ல. ம் நல்ல கதையா இருக்கு தெரியுமா உங்க கதை. நியூ இயர்க்கு ஒரு ட்ரெஸ்ஸா, பொங்கலுக்கு ஒரு ட்ரெஸ்ஸா. ஆ பணம் நிறைய இருந்தா இந்த மாதிரி தான் பண்ண சொல்லும். ஒரு ஐநூறு ஆயிரத்தி ட்ரெஸ் எடுத்து கொஞ்சம் போயிரியா? புது வருஷத்துல புது ட்ரெஸ்ஸு புது பொருள் எல்லாத்துலயும் வச்சு புதுசா ஆரம்பிக்கிறது எவ்வளவு நல்லது.
ஆமாம், ஒரு பழமொழி கூட சொல்லியிருக்காங்க, பழைய எண்ணெய் கழுதலும் புது எண்ணெய் புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பழைய ட்ரெஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு புது ட்ரெஸ்ஸாக வாங்கி பீரோவில் அடுக்கலான்னு இருக்கிறேன்.
ம் ம் நடக்குங்க நடக்குங்க. பழைய ட்ரெஸ் என்ன பண்ண போறீங்க?
யாருக்கும் இல்லாதவங்களுக்கு கொடுத்துட வேண்டியது தான்.
பரவாயில்லடி, பெரிய பொண்ணுக்கு பெரிய மனசு தான். எங்கன்னா தூக்கி போடாம இந்த பக்கெட் வாங்குறேன் குடம் வாங்குறேன்னு சொல்லிட்டு எடுத்து போடாம இல்லாத படங்களை கொடுக்குற சொல்லியிருக்கியா? பரவாயில்ல, நல்ல மனசு தான்.
நான் எப்பயுமே ஒரு நாலஞ்சு வாட்டி போட்ட ட்ரெஸ்லாம் யாருக்குனா தாக்கா கொடுத்துருவேன். எவ்வளோ ட்ரெஸ் எடுக்கிறோம் பொங்கலுக்கு, தீபாவளிக்கு, அதுக்கு இதுக்குன்னு வருஷத்துக்கே எப்படியோ ஒரு அஞ்சாறு செட்டு எடுக்கிறோம்ல. அதுவே எவ்வளோ ட்ரெஸ் சேர்ந்து போகுது. எல்லாத்தையும் பீரோலையே வச்சுருந்தா பீரோவில் இடம் பற்ற மாட்டேங்குது. அதனால தான் அப்பப்போ அவங்கவுங்களுக்கு கொடுத்துருவேன்.
அதான் போகி பண்டிகை வந்து பழைய எண்ணெய் கழிதலும் பொங்கலுக்கு வந்து புது எண்ணெய் புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, அதனால போகிக்கு வந்து வீட்டில் இருக்க தேவையில்லாத பொருள்லாம் தூக்கி போட்டு எரித்து கொண்டாடுறது போகி பண்டிகை அப்படின்னு நினச்சிருக்காங்க. போகி பண்டிகை வந்து அதுக்காக ஆரம்பிச்சதா சொல்லு. பழைய ட்ரெஸ்ஸு, பழைய பாய், வீட்டில் என்னென்ன பழைய பொருளுக்கு மொத்தத்தையும் போட்டு எரித்து ஊரையே புகை மண்டலமாக ஆக்கி விட்டுறாங்க.
அப்போ வேற என்னக்கா பண்ணுறது?
இல்லை அந்த காலத்தில் வந்து விவசாய குடும்பம், அது வந்து ஓலை வீடு தான் முக்கால்வாசி வீடு இருக்கும் எல்லார் வீடுமே. அப்போ வந்து மழை காலத்தில் வந்து கொஞ்சம் அந்த பழைய பாயெல்லாம் புண்ணு புத்த மாதிரி இருக்கும். பழைய துணிலாம் கொஞ்சம் ரொம்ப பழைய துணி தான், ஆ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும்ல, அதெல்லாம் தான் தூக்கி போடுவாங்க. இப்போல்லாம் வந்து நம்ம வீடெல்லாம் வந்து மாடி வீடாகி போச்சு. சிலர் வீடு ஓடு வீடாகவும் இருக்குது. அந்த வீட்டிலலாம் மழை காலத்துலலாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் எல்லாமே புது புது பொருளாக தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி நெருப்பில் போட்டுட்டு புது பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க வேலை. ஆமாக்கா, முன்னாடிலாம் கூட நம்ம அம்மா வீட்டில் வந்து மார்கழி மாதம் ஆனால் வீட்டுக்கெல்லாம் வந்து மண் சுவருக்கு வந்து மண்ணெல்லாம் எடுத்து வந்து புதுசாக பூசி பெயிண்டில் அடிப்பாங்களா? பெயிண்ட் அடிக்க மாட்டாங்க, சுண்ணாம்பு அடிப்பாங்க. சுண்ணாம்பு அடிப்பாங்க. வெளியில் மண் தரல, அந்த மழை காலத்தில் ஏதோ டேமேஜ் ஆச்சு, அதுக்கெல்லாம் மண் எடுத்து வந்து போட்டு நல்லா புதுசாக ரெடி பண்ணுவாங்களா தரலாம். ஆமாம், அப்போ வந்து நமக்குலாம் மண் வீடு இருந்துச்சு, அதனால ரெடி பண்ணுவாங்க. அதான் வருஷம் வருஷம் சுண்ணாம்பு அடிப்பாங்க. அப்போல்லாம் வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் சாமான் சட்டு தான் இருக்கும், கொஞ்சம் துணிமணி தான் இருக்கும். ஈஸியாக எடுத்து வெளியில் வச்சோமா அப்புறம் அந்த ஓலை மாற்ற தான் மாற்றுவாங்க. அந்த பட்டி டிங்கெல்லாம் அந்த வீட்டுக்கு பார்ப்பாங்க. அப்புறம் சுண்ணாம்பு அடிப்பாங்க. ஆ அடிப்பாங்க. அப்புறம் திரும்ப யாரை கட்டி வச்சிடலாம். இப்போல்லாம் எவ்வளோ கொள்ள சாமானுங்க, எவ்வளோ கொள்ள துணிங்க, தேவையில்லாத பொருள்லாம் எவ்வளோ கொள்ள வீட்டில் வாங்கி வச்சிருக்கோம். அதெல்லாம் யாரை கட்டி அது வீட்டை வந்து சுத்தம் படுத்தலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த காலத்தில் நம்ம சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம் எவ்வளோ ஈஸியாக இருந்தது. அதுக்கு தான் தேவையில்லாத பொருள்லாம் வாங்கி வீட்டில் அடுக்கக்கூடாது.
எங்கே பார்க்குற பொருள் மேலெல்லாம் ஆசை வந்தது, வாங்கி வாங்கி அடுக்கி வச்சிடுறோம்.
ம் வீடு ஃபுல்லாக ஒரே குப்பம் குளமாக தான் இருக்குது. இப்போ தான் ரெண்டு பெட்ரூமு மூணு பெட்ரூம் இருந்தால் கூட இடம் பத்த மாட்டேங்குது. அவ்வளோ கொள்ள பொருளுங்களை வாங்கி அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த காலத்தில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். அந்த ரூம்லேயே ஏழு எட்டு குழந்தைங்க இருக்கும். அம்மா அப்பா அங்கே இருப்பாங்க, தாத்தா பாட்டிங்க இருப்பாங்க. எல்லாம் எப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னு தெரியல. ஏக்கா அப்போல்லாம் வந்து தாழ்வாரம் இருக்கும், வெளியில் இடம் இருக்கும். அப்போ வந்து வெளியில் வெயில் காலத்தில் படுத்துப்பாங்க, மழை காலத்தில் மட்டும் தான் வீட்டுக்கு போய் படுப்பாங்க. அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போலாம் நம்மளாம் வெ வெளியில் படுக்கிறோமா வெயில் காலம் வந்தால் கூட?
சொல்லு, என்னைக்காவது ஒரு நாள் வெளியில் படுக்கிறோம், அதுவும் பயமாக இருக்குது. திருடன் வந்து நகையை பறிச்சுன்னு போயிடுவான்னா, கழுத்து அறுத்துருவானா அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. அதனால ஓடி போய் உள்ளே போய் ஏசி போட்டு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், அந்த காலத்து வாழ்க்கையே வாழ்க்கை. அதெல்லாம் சொர்க்கம் திரும்பவும் வரும். அதெல்லாம் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நிலா வெளிச்சத்தில் அப்படியே வாசலில் படுத்துன்னு இருப்போம். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் கூட வந்து கரண்ட்டு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு வச்சுக்க, எல்லாரும் ஒட்டு மொத்தமாக வந்து ஒரே வீட்டில் கூஞ்சிருவாங்க. வெளியில் உட்காந்து கதை பேசுறதுனமோ சாப்பிட்றதுனமோ அந்த நிலா வெளிச்சத்தில் எவ்வளோ ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் ஒரு காலம். அப்போல்லாம் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுனாலே ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
நீங்களாம் கிராமத்தில் பிறந்து கிராமத்தில் வாழ்ந்தவங்க, நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கீங்க.
ஏன் உனக்கு என்ன?
நான்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், வெளியில் எங்கேயுமே போகவே மாட்டேன் தெரியுமா. எங்கள் வீட்டில் அனுப்பவே மாட்டாங்க. இந்த ஸ்கூலுக்கு போகிறதோட சரி.
ஓ, நீலாம் டேட் லிட்டில் பிரின்சஸா?
ஆமாம், டேட் லிட்டில் பிரின்சஸ் தான்.
நீங்களாம் ஜாலியாக இருந்திருக்கீங்களா? ஆமாம், கிராமத்து வாழ்க்கைக்கு ஈடாகாது.
சரி, மற்ற காலெல்லாம் சாப்பிட்டுனே பேசலாம். சாப்பாடு வச்சிட்டியா?
ஏடி சாப்பாடு இல்லடி, கூழு தான் செஞ்சு வச்சுக்கிறேன். இந்த கூழும் அந்த மீன் குழம்பு தான்.
கூழும் மீன் குழம்புமா? என்ன மீன் வாங்கி வச்சுருக்கீங்க?
வரால் மீன்.
வரால் மீனா? ஏரி மீனா வாங்கி வச்சுருக்கீங்க?
ஆமாம், கடல் மீன் தான் வேணும் சொல்லி அமுச்சு விட்டவரை. அவர் வந்து ஏரி மீன் தான் கிடச்சிது காலையில் அப்படின்னு சொல்லிட்டு ஏரி மீன் வாங்கிட்டாரு. வரால் மீன் சூப்பராக இருந்தது தெரியுமா? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். அந்த குழம்பு வச்சோன்னே போட்டு இறக்க வேண்டியதான்.
ம் ம் சூப்பர் சூப்பர். மீன் வறுக்க போறியா?
ம் நிறைய மீன் தான் வாங்கி வந்திருக்காரு. ம் பாதி மீன் குழம்புல போட்டு பாதி மீன் வறுக்க போகிறேன்.
எப்பா நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. அப்போ மீன் குழம்பு இங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துமா. ஏக்கா, நான் வீட்டுக்கு போகும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு டிஃபன் பாக்ஸில் மீன் குழம்பா மீன் வறுவலை கொடுக்கா.
ஆ ஆ தரண்டி தரண்டி எடுத்துன்னு போ. ஏக்கா எனக்கும் கொடுக்கா. ஏடி முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா குழம்புல கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருப்பல. என்னது குழம்புல தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருப்பியா? இல்லடி, உங்களுக்குலாம் வேணும் சொல்லியிருந்தா கொஞ்சம் அதிகமாக குழம்பு வச்சிருப்பேன். இப்போ எங்களுக்கு மட்டும் இருந்தாலும் கொஞ்சம் திட்டமாக வச்சிருக்கேன். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துன்னு போங்க. நைட்டுக்கு வேணா ரசம் கிசம் ஏதாவது வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். வரால் மீன் குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும், வறுத்தாலும் சூப்பராக இருக்கும்க்கா. என்ன டேஸ்ட்டாக இருக்கும். சு சு நாக்கில் எச்சி ஊறுதுக்கா எனக்கு. ஊறும் ஊறும். எப்பவுமே கடல் மீனை விட ஏரி மீன் ஆற்று மீன் அதில் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் அது வேறு ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு கிடைக்குதுல, அதனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சரி சரி, மீன் வறுக்கிறதுக்கு மசாலா போட்டு வச்சிருக்கியா இல்லையா? ஆ மசாலா போட்டு ஊற வச்சு தண்ணி வந்துருக்கிறேன். குழம்பு கொதி வந்துச்சா? இன்னும் வரல. அடுப்பு கொஞ்சம் வேகமாக தள்ளி விடு, அப்போதானே சீக்கிரமாக கொதிக்கும். பசிக்குது. வயிற்றுல சத்தம் கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஸ்நாக்ஸ் கேட்டேன், அதுவும் எடுத்து வந்து கொடுக்கல. எப்போ பாரு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லுவியா? ஆ ஸ்நாக்ஸ் எடுத்து வந்து கொடுத்ததால கொஞ்சம் நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கலாம். ஸ்நாக்ஸ் எடுத்து வந்து கொடுக்கல, சீக்கிரம் ஆகட்டும்.
ஸ்ட்ரைட்டாக சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். இப்போ யார் சாதம் வச்சு வச்சுக்கிறா? கூழ் தான். ஏதோ ஒன்று மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். கூழ் மட்டும் என்ன குறை? கூழ் வந்து அமுத மாதிரி. ஹோட்டலில் போய் கூட சாப்பாடு fried rice, chicken rice, dosa, இட்லின்னு வாங்கி சாப்பிடலாம். கூழ் கிடைக்குமா? கூழ் சாப்பிட்னா ரெண்டு நாள் வெயிட் பண்ணணும். மாவு ஊற வச்சு செஞ்சு அதுக்கப்புறம் மறுநாள் தான் சாப்பிட முடியும். கூழ் வந்து உனக்கு அவ்வளோ இலப்பமா போச்சா? ஏண்டியா கூழ் தாண்டி உடம்புக்கு நல்லது. அதனால தான் உங்க மாமா கேட்டால் நான் செஞ்சு வச்சிருக்கிறேன்.
சரி சரி, நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு கூட வயிற்றில் பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. மேடம் மண்ணு சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க. ஒரு மீன் குழம்பு வச்சு ஒரு மீன் வறுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நேரம்.
<laughs> பசிக்குதா?
டெய்லியும் காரக்குழம்பு, ரசம், சாம்பார் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கில் செத்து போய் கிடக்குது.
ஏன் உங்க வீட்டில் நான்வெஜ் எதுவும் செய்யறது இல்லையா?
எங்கே எங்கள் மாமியார் செய்கிற சாம்பார் மீன் குழம்பு வித்தியாசமே இல்லாமல் ஒரே மாதிரியே இருக்குது. அது மா மீன் குழம்பா சாம்பாரான்னு எனக்கு கண்டுபிடிக்கவே முடியல. மீன் இருந்தால் அது மீன் குழம்பு, கத்திரிக்காய் இருந்தால் சாம்பார் அப்படின்னு நானே குத்து மதிப்பாக ஒரு கணக்கு வச்சு சாப்பிட்டுருக்கேன்.
ஏய் ஏய் சும்மா சொல்லாத, உங்க மாமியார் நல்லா தான் சமைப்பாங்க, ஓவரா பண்ணாத.
இன்னைக்கு காலையில் கூட தான் மீன் குழம்பு வைக்கிறேன்னு ஏதோ ஒன்று வச்சிருக்குது, எடுத்து வந்து கொடுக்குவா, சாப்பிட்டு பாரு, அது மீன் குழம்பா சாம்பார்னு உனக்கு தெரியும்.
அப்போ உங்க வீட்டில் மீன் குழம்பு தானே?
வாயிலடி வாயிலடி, அதெல்லாம் மீன் குழம்புன்னு சொல்லாத. அவன் எடுத்து வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுக்குறேன், சாப்பிடுங்க. இன்னொரு நாளைக்கு எங்கள் வீட்டு மீன் குழம்பு கேட்பீங்களான்னு பார்த்துக்கோ.
ஏய் ஏன்டி அப்படி சொல்ற? வயசானவங்களாம் சூப்பராக குழம்பு வைப்பாங்க தெரியுமா? எங்கள் பாட்டி சின்ன வயசுல வந்து ரசம் வைப்பாங்க. அந்த ரசம் வரையும் புளி தான் பார்க்கறதுக்கு இருக்கும், கருப்பாக வர அந்த ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்டி. வறுவ சாதத்தில் அந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டேன்னு வச்சுக்க அப்படி தேவாமிர்தமாக இருக்கும். தொட்டுக்க வந்து அந்த உடச்ச கடலையும் கொஞ்சம் தேங்காவும் வச்சு அரைச்சி கொஞ்சம் லைட்டாக உப்பு வச்சு அரைச்சி தருவாங்க. அந்த ரசத்துக்கும் அந்த துவையலுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி யாராவது செஞ்சு தருவாங்க சாப்பிடலாம். நான் பார்க்குறேன் எங்கள் பாட்டியோட கை பக்குவம் யாருக்குமே வர மாட்டேங்குது. இத்தனைக்கும் அவங்க அடுப்பில் தான் சமைப்பாங்க, அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க தெரியுமா?
ம் ம் நீ சொல்கிற மாதிரி தான் எங்கள் பாட்டி கூட நல்லா தான் சமைப்பாங்க.
ஒருவேளை சின்ன வயசுல சாப்பிட்டதுனால அதெல்லாம் டேஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கோ, இல்லை ஒருவேளை அவங்க நிஜமாலுமே டேஸ்ட்டாக தான் செஞ்சிருக்காங்களா? ஆ எங்கள் பாட்டிலாம் வந்து அம்மியில் வச்சு தான் மிளகு, ஜீரகம், இந்த பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாம் வச்சு நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி அதுக்கப்புறமா ரசம் வைப்பாங்க. அதுவும் அவ்வளோ மனமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் இப்போல்லாம் வந்து மிக்சி வந்துச்சு. மிக்சியில் போட்டோமா டர்றன்னு ஒரு சுற்று சுற்றணுமா, எடுத்து ரசம் வச்சோமா அப்படின்னு மண்ணு மாதிரி இருக்குல்ல.
இந்த காலத்தில் ஓடுறோம் ஓடியாரோம், எதுக்கு ஓடுறோம் எதுக்கு ஓடியாரோன்னு தெரிய மாட்டேங்குது. ஆ கை கை பக்குவமாக இந்த அம்மிலாம் அரைச்சி சமைக்கிறதே மறந்து போச்சுன்னா சுத்தமாக அதான் டேஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது. இப்போ தான் எனக்கு கூட ஞாபகம் வருது. பாட்டி வந்து மீன் குழம்பு வைக்கிறதா இருந்தால் கூட இந்த மிளகு மிளகு இல்லை மிளகா, தனியா இதெல்லாம் வந்து ஒட்ட ஒட்ட அரைச்சி குழம்புல போட்டு தான் வைப்பாங்க. நம்மள மாதிரி மிளகாத்தூள்லாம் ரெடிமேடாக அரைச்சி வச்சிருந்தா குழம்புல வைக்க மாட்டாங்க தெரியுமா?
அடியாத்திய மிளகாத்தூள் கூட கையிலேயே அரைச்சிருவாங்களா?
ஆமாம், நம்மள மாதிரி மிளகா தனியாலாம் எடுத்து போய் மிஷினில் போய் அரைச்சி வந்து குழம்புல வைக்க மாட்டாங்க. தினமும் குழம்பு வைக்கிறதுக்கு அந்த மசாலா அரைப்பாங்க. நல்ல வேலைக்கா இந்த மிஷின்லாம் கண்டுபிடிக்காம இருந்தால் நம்ம கூட தினமும் இந்த மாதிரி தான் மசாலாலாம் அரைச்சி குழம்பு வச்சிருக்கணும்ல. ஆமாம் ஆமாம், ஏற்கனவே நீலாம் சமைக்கிறது ரொம்ப அழகு. இன்னும் கையில் ஒட்ட ஒட்ட அரைச்சி குழம்பு வைக்கணும் இருந்தால் நீலாம் எப்படி சமைப்ப பாரு. ஆமாம், எனக்கு குறை சொல்ல உனக்கு தூக்கமே வராது பாரு.
சரி சரி சரி, சண்டை போடாதீங்க, பசிக்குது, சமையல் வேலை ஆகட்டும். மீன் குழம்பு கொதிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, மீனை போடுங்க. இதுங்கிற இடத்துக்கு பஞ்சாயத்து பண்ணி நம்மளுக்கு வயசாயிடும் போல இருக்குது. சின்ன குழந்தைங்க மாதிரி சண்டை போடுதுங்க.
ம் ஏந்திரி ஏந்திரி மீன் எடுத்து வந்து போடு. இப்படி வறுக்கிற மீன் எடுத்துன்னு வா. எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டு வந்து கால் வலிக்குது, கொஞ்சம் போய் எடுத்துன்னு வாயா. நான்லாம் போக மாட்டேன். ஏன் உட்காந்து எடுத்து விட்டு ஏந்திக்க மாட்டியா? போய் எடுத்துன்னு வா போ. சின்ன குழந்தைங்க மாதிரி எப்படி சண்டை போடுறதுங்க பார்த்தியா?
இதுங்களை நம்பி மீன் குழம்பு சாப்பிட்டா நம்ம உட்காந்துருக்கோம், கிடைக்குமா கிடைக்காதா தெரியலையே.